Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கி இட்லி பொடி எப்படி செ இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க, ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஒரு கப் உளுந்து பருப்பு எடுத்துக்கோங்க, தொளி உளுந்து எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக காயப்பொடி எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுக்கோங்க, உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். நான் அடுத்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. வத்தல் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறிடுச்சு. இதை திரும்ப ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா மாறிடுச்சு. தட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வறுத்து இந்த மாதிரி தட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு செலவில் போட்டு படைச்சிக்கோங்க. தூசி கல் எதுவும் இருந்தாலும் அதை படைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இதை அரைக்க போகிறோம். உப்பு சேர்த்துக்கோங்க, காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இன்னும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், நம்ம இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.